எனக்கு அருமையானவர்களே, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் கொடியது. ஆனாலும் ஆண்டவர் நமக்கு இலவசமாக, ஃப்ரீ கிஃப்ட் ஆஃப் காட் என்று எழுதப்பட்டிருக்கிறது, இலவசமாக அவருடைய வரத்தை கொடுத்து அவருடைய கிருபையினால் நித்திய ஜீவனை கொடுத்து நம்மை வாழ வைக்க விரும்புகிறார். நம்முடைய பாவங்களை மன்னித்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து நமக்கு வாழ்க்கையிலே வாழ ஜீவனை கொடுக்க ஆண்டவர் இலவசமான அவருடைய கிருபை வரத்தை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த நேரத்திலும் ரோமர் 6:23 படி இந்த பாக்கியம் உங்கள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. எனக்கு அருமையானவர்களே, சென்னையிலே பிரின்ஸ்லி பீட்டர் என்று ஒருவர் சாட்சி கொடுத்தார். அவர் பெயர்தான் கிறிஸ்தவ பெயர். ஆனால் ஆண்டவருக்கும் அவருக்கு சம்பந்தமே கிடையாது. சிறு வயதிலிருந்தே குடி, அது ஒரு வாழ்க்கையின் போக்காகவே இருந்தது. இந்த நிலையில் தாயார் அவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். குடி அதிகமானது.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆல்கஹால் அடிக்ஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேரேஜுக்கு அப்புறம் அது ஒரு சின்ன அது பெருசாக நான் பார்த்துக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒகேஷ்னலாக ட்ரிங்க் பண்ணுறது அதெல்லாம் ஒரு சாதாரணமாக தான் இருந்தது. ஆனால் திடீர்னு அந்த மேரேஜுக்கு அப்புறம் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சு. என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, நீ அடிக்ட் ஆகுற. என்னை பார்த்து எல்லாரும், அதாவது எல்லாரும் அலர்ட் பண்ணாங்க என்ன. எல்லாருக்கும் தெரிஞ்சுது நான் அடிக்ட் ஆகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் நான் எப்பவுமே சாதிக்கிற மாதிரி இல்லை, எனக்கு கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து அடிக்ட் ஆகிட்டேன்.
அந்த பெண் படாத பாடுபட்டாள். தாங்க முடியாமல் அவள் பிரிந்து விட்டார்கள். இன்னும் குடிக்க ஆரம்பித்தார். கையிலே பணம் இல்லை. அவர் பேசின் பிரிட்ஜ் என்ற இடத்திலே சென்னையிலே பெரம்பூர் அருகிலே பிளாஸ்டிக் பொறுக்கி கொண்டு அதை போய் விற்று குடித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். கேவலமான நிலைமைக்கு ஆளாகிவிட்டார். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆம், பயங்கரமானது பாவம்.
ட்ரீட்மெண்ட் சென்டரில் வந்து 4 டைம்ஸ் வந்து போட்டாங்க என்ன. 4 தடவை ட்ரீட்மெண்ட் சென்டரில் இருந்தும் வந்து போவேன். ஒரு வெளில வந்த பிறகு ஒரு 2 months 3 months maximum இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு செல்ஃப் ஹெல்ப் ப்ரோக்ராம்னு ஒன்று, ஆல்காலிக்ஸ் அனானமஸ்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. அது மூலியமாக நிறைய பேர் வந்து இந்த ஆல்கஹாலிசம்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. ஆனால் அதையும் ட்ரை பண்ணேன், அதையும் வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. கடைசியில் வந்து எனக்கே வந்து என் மேலே நம்பிக்கை இல்லை. என் ஃபேமிலி செப்பரேட் ஆகிடுச்சு. என் கூட இருந்தவங்களாம் என்னை வெறுத்தாங்க. எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அம்மா மட்டும் கூட இருந்தாங்க கடைசியாக.
ஒரு தாய்க்கு தான் அந்த கஷ்டத்தை தெரியும்.
வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துன்னு போய் விற்றுடுவார். ஒர்க் பண்ணும்போது கூட அங்கேயே கூட வந்திருக்கார். பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தாருன்னு எங்கேயும் பார்க்க போகிறேன்ட்டு அப்படியே அவர் தெரியக்கூடாதுன்னு வேற ஒரு வழி போயிட்டேன் நான், எங்கே காசு கேட்க போகிறேன்ட்டு. இப்போ லாஸ்ட்டில் கூட வீட்டுக்கு வந்து மாடியில் உட்காந்து என்னை விட்டு போயிடாதம்மான்னு.
இந்த நிலையில் தாயார் ஒரு நாள் அவரை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு இழுத்து கொண்டு வந்தார்கள். அங்கு ஜெப வீரர்கள் எல்லாரும் அவரை அன்போடு வரவேற்றார்கள். பெரிய ஆச்சரியம் அவருக்கு. அதன் பிறகு ஒரு ஜெப வீரர் கேட்டார், உனக்கும் ஆண்டவருக்கும் உறவு எப்படி இருக்கிறது? ஆண்டவருக்கு முன்பதாக உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அதை கேட்டவுடன் அவருக்கு ஒரு ஈட்டி பாய்ந்தது போல இருந்தது. குற்ற உணர்வு அவரை பிடித்தது. அழுதார்.
நான் அவங்களோட ஃபீலிங்ஸ் அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கணும், ஆனால் முடியல. ஆனால் நான் ஒரு டைம் நான் நினச்சேன், ஆண்டவர் நம்மளை விட்டுட்டார், ஆனால் அவர் உள்ள.
ஜெப வீரர்கள் ஜெபம் செய்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெப கோபுரத்தில் இருக்கும் தியான அறை சாப்பலுக்கு வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார்.
ஏன்னா ஆண்டவர் என்னை டெலிவர் பண்ண இடம் அது. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆண்டவர் அங்கே இருக்கிறார், எனக்கு தெரியும்.
ஆண்டவர் அவரை தமது ஆவியினால் நிரப்பினார். வாழ்க்கை மாறினது, குடி மறைந்தது, புது மனுஷனாக மாறினார்.
ஜீசஸ் கால்ஸோட மினிஸ்ட்ரி வந்து ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரி. அவங்க வந்து உண்மையாக வந்து ஃபவுண்டர்ஸ்லாம் வந்து வேர்ல்டு வைடாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து ப்ரேயர் டவர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ப்ரேயர் டவர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அவங்க பண்ணுற ஒரு ஆக்சுவலாக என்னை மாதிரி அடிக்ட்ஸ், என்னை மாதிரி ஹோப் இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு அது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து அதை பற்றி தெரியும்.
என்று 18 வருடங்களுக்கு பிறகு எல்லாவற்றையும் மீண்டும் பெற்று கனத்துக்குரிய ஒரு மனிதனாக மாறியிருக்கிறார்.
ஒரு பர்சன் வந்து அவன் லைஃப்பில் வந்து ஹோப் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து எதுவுமே இல்லை, எதுவுமே அவன் போகிறதுக்கு இடமே இல்லைன்னா கூட Jesus calls மாதிரி ஒரு இடம் இருக்குது. அவன் அன்றைக்கி வந்தான்னா, அவன் வந்து உக்காந்தான்னா அவனோட அன்றைக்கி தேவைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து சேலஞ்ச் பண்ணேன். ஏன்னா வந்து jesus calls சும்மா சொல்லக்கூடாது, ஜீசஸ் is there, Jesus அங்கே இருக்கிறார்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார், உங்கள் குடும்பத்தினருக்கும் செய்வார். மனம் கலங்காதிருங்கள்.
இப்பொழுதும் அதற்காக வேண்டிக் கொள்வோமா? ஏசப்பா, யார் யார் என் பாவத்திலிருந்து ஏசப்பா என்னை விடுவிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஜெபங்களை கேளும் அப்பா, கேளும். பாவம் செய்யாதவன் ஒருவனும் இல்லையே, ஒருத்தியும் இல்லையே. வேதம் கூறுகிறது, எல்லாரும் பாவம் செய்திருக்கிறார்கள், அதனால் தேவ மகிமையை இழந்து போயிருக்கிறார்கள். பாவம் செய்கை நிமித்தம், எண்ணங்களை நிமித்தம் குடும்பத்தில் எவ்வளவோ போராட்டம், எவ்வளவு வேதனை. குடி நிமித்தம் வேதனை, லஞ்சம் வாங்குவது நிமித்தம் வேதனை, சண்டை நிமித்தம் வேதனை, பெருமை நிமித்தம் வேதனை, தவறான காட்சிகளை பார்ப்பது நிமித்தம் வேதனை. ஆண்டவனே, இவைகளிலிருந்து இதில் பாடுபடும் ஒவ்வொருவரையும் விடுவியும், விடுவியும். இயேசுவே, எனக்கு உதவி செய்யும். எனக்கு ஜீவன் வேண்டும், உமது பிள்ளையாக பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் ஒவ்வொருவர் ஜெபத்தையும் இப்பொழுது கேளும் ஏசப்பா, கேளும் ஏசப்பா, கேளும் ஏசப்பா, கேளும். அவர்களை மறுரூபப்படுத்தும் ஏசப்பா, மறுரூபப்படுத்தும். உமது ஜீவன் அவர்களுக்குள் இறங்குவதாக. பொல்லாத பிசாசு அவர்கள் ஆவிக்குள் பாவத்தை கொண்டு வரும் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே உன்னை துரத்துகிறேன். அத்தனை வஞ்சக பிசாசுகளை, அத்தனை ஏவல் பிசாசுகளை, அத்தனை வஞ்சிக்கும் பிசாசுகளை, இச்சையை கொண்டு வரும் பிசாசுகளையும் அவர்களை தொடாதபடி கட்டளையிடுகிறேன். அவைகளை தொடாதே என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். அவர்களை தொடாதே, வெளியே வா என்று உனக்கு நான் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அப்பா, விடுதலை செய்யும், விடுதலை செய்யும். அந்த பிள்ளைகளை விடுதலை செய்யும், பரிசுத்தமாக்கும். வேதத்தை படிக்க கிருபை தாரும், ஜெபிக்க கிருபை தாரும், பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும், வாஞ்சையை தாரும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற வாஞ்சையை தாரும். உமது ஆவியினால் நிரம்பி இருக்கட்டும், புது ஆவியை பெறட்டும். இந்த நேரத்தில் உமது வல்லமையை விளங்கச் செய்வதற்காக நன்றி, ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, புது வாழ்வை கொடுப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் உங்களுக்காக செயல்படுகிறது. இலவசமான சேவை அங்கு வழங்கப்படுகிறது. வாருங்கள், அதில் நடக்கும் கூட்டங்களுக்கு வாருங்கள், இன்னும் லைவ் ப்ரோக்ராம்ஸுக்கு வாருங்கள். ஒவ்வொரு மாதமும் சென்னையிலே வானகரத்தில் இருக்கும் ஜெபகோபுரத்திலே நடைபெறும் அற்புத உபவாச கூட்டத்திற்கு வாருங்கள். அங்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். காலை 10 மணிக்கு ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கும். உங்கள் வாழ்க்கை மாறட்டும். ஜீவ விருட்சம் போல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். யாவருக்கும் இதை சொல்லுங்கள், கொடுங்கள், பாக்கியம் பெறுங்கள். God bless you.